எல்லாரும் வேதத்திற்கு புறம்பா எழும்பி நிற்கிறத பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாருன்னு நீங்க கேளுங்க. சங்கீதம் 2, ரெண்டாவது சங்கீதத்தை வாசித்துங்க. ஆங்கிலத்திலையும் வச்சிருக்கிறவங்க தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்க.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், என்னை கேளும். அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இருப்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் ராஜாக்களே, உணர்வடையுங்கள். பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையா இருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
இதுதான் கர்த்தர் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு ஆலோசனை. உலகமே அவருக்கு எதிராக எழும்பி நிற்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரா, இவங்களோட பிளான் எல்லாம் பார்த்துட்டு அவர் சிரிக்கிறாருன்னு போட்டிருக்கு. He is laughing in derision அப்படின்னு போட்டிருக்கு. கேவலமா நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு, நம்மளுடைய நிலைமையை பார்த்து. ஆனா நான் இந்த தயவு செய்து இன்னைக்காவது நீங்க பாருங்க, இந்த சங்கீதத்துல 2 பேர் இருக்கிறாங்க. தேவன் தன்னுடைய குமாரனை பார்த்து சொல்றாரு அப்படின்னு. அப்போ if there is no Trinity, where is the Father and where is the Son? இன்னைக்கு காலம் இருக்கும்போது என் குமாரனை சார்ந்து இருங்க. நீங்க அதை விட்டுட்டீங்கன்னாக்கா அவருடைய கோபம் பெருசாயிடும்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தவறான போதனைகளை விட்டு நீங்க வெளியே வாங்க தயவு செய்து. அப்படி இல்லைன்னா இவங்களோ மாதிரி நீங்க ஏமாந்து போவீங்க. இன்னைக்கு உலகத்துல கிறிஸ்தவம்னு சொல்றதுல 62% ரோமன் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ். அது மட்டும் இல்லாம ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ், கிரீக் ஆர்த்தடாக்ஸ் அப்படியெல்லாம் இருக்கு. அவங்க எல்லாருமே கேத்தலிக் சர்ச்சுக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க வேதத்தை சரியா படிக்கிறது இல்லை, அவங்க அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா நமக்கு சத்தியம் தெரியும். தெரிஞ்ச நீங்க என்ன செய்ய போறீங்க? கர்த்தர்கிட்ட நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆத்துமாவுக்கு கர்த்தரை சொல்லுங்க. நீங்க ரெடி ஆகுங்க. இன்னும் ரொம்ப கம்மி நாள் இருக்கு. அவங்க சொல்றாங்க அவங்களுடைய மகதி வரப்போறாருன்னு. நீங்க என்ன சொல்றீங்க?